Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட படூர் முதல்நிலை ஊராட்சியில் இன்று காலை சுமார் பத்து முப்பது மணி அளவில் ஒன்பதாவது வார்டு துலுக்கானத்தம்மன் கோவில் தெரு பிரதான சாலை, ஐந்தாவது வார்டு தனபாலன் கல்லூரி மற்றும் செட்டிநாடு மருத்துவமனை இணைப்பு சாலை ஆகிய இரு சாலைகளிலும் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக கட்சியினருமான கே ஏ எஸ் தாரா சுதாகர் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் வனிதா சேட்டு, திமுக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளரும் Padur அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவரும் Padur மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் தலைவருமான Padur K A S Sudhakar ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதலாவதாக துலுக்கானத்தம்மன் கோவில் தெரு பிரதான சாலையில் நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு பூமி பூஜைக்கான நிகழ்வில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை துவக்கி வைத்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி பணிகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது வார்டில் வார்டு உறுப்பினர் வரவேற்பில் செட்டிநாடு மருத்துவமனை மற்றும் தனபாலன் கல்லூரி செல்லும் பிரதான சாலையில் தனபாலன் கல்லூரி எதிரே நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்வில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் Padur ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களான முகமது கபீர்கான், உமா மகேஸ்வரி, ரமேஷ், ரேகா சேகர், கௌதம், மோகன், மலர் செல்வம், ஜெயந்தி, தசரதன் மற்றும் திமுக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் வெண்பேடு ரமேஷ், Padur ஊராட்சி செயலர் ரவி, சரவணன், நவீன், கார்த்திக், சுரேஷ் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்த இரண்டு புதிய தார் சாலைகளும் அமைக்கப்பட உள்ளன. இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், துலுக்கானத்தம்மன் கோவில் தெரு பிரதான சாலையும் தனபாலன் கல்லூரி சாலையும் இரண்டும் மிக முக்கியமான சாலைகளாகும். இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த இரு சாலைகளிலும் பொதுமக்கள் வாகனங்கள் சென்று வந்து கொண்டே இருக்கும். இரு சாலைகளும் கடந்த சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சாலை போடப்பட்டது. நாளடைவில் இச்சாலை பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் மாறிப்போனது. இதனால் நாங்கள் இந்த சாலையில் வாகனங்கள் கொண்டு செல்ல முடியாமல் பெரிதும் அவதிப்பட்டு வந்தோம். தற்பொழுது தலைவரிடம் சில மாதங்களுக்கு முன்பு சாலைகளை சீரமைக்க கோரிக்கை வைத்தோம். இன்று சாலை போடும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடந்து பணிகளும் துவங்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு சாலைகளும் மீண்டும் போடப்படுவதால் மக்கள் பயன்பாட்டில் இவைகள் முக்கியமான சாலைகள் என்பதாலும் தலைவர் செயல்பாட்டு திட்டத்தில் இது வரலாற்று சாதனையாக இடம்பெறும். அவருக்கும் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றி என்று கூறி பாராட்டினர். Padur ஊராட்சியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவிகித சாலை பணிகள் நிறைவடைந்துள்ளன. குறிப்பாக வேம்புலியம்மன் கோவில் சாலை மிக முக்கியமான சாலையாகும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.